Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஜாதி கன்றுங்க, ஒரு 5 கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த பதிவில் இந்த 5 கன்றினுடைய டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதே மாதிரி கால்நடைகள் சம்மந்தப்பட்ட வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5 கிடாரி கன்று, எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 மாதத்து கிடாரி கன்றுன்னு சொல்லியிருக்காரு. நல்ல தரமாக இருக்குங்க கிடாரி கன்றுகள். செவலை நிற கிடாரி கன்று இருக்குது, கச்சப் கிடாரி கன்று இருக்குது. நல்ல தரமாக இருக்குது எல்லா கன்றுகளுமே. இதில் எந்த கன்றுமே குறைய சொல்ல முடியாதுங்க. கன்று தண்ணி தேனிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு.
வீடியோலே பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும்.
அதாவது பார்த்தீங்கன்னா கன்று பாருங்கள், இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த 2 ஜெர்சி கன்றும் பாருங்கள், நல்ல நெட்டோட்டமாக இருக்குது பாருங்கள். முகம் பாருங்கள், நல்லா குட்ட முகமாக நல்லா பார்க்குறதுக்கு அவ்வளவு லட்சணமாக இருக்குது. கன்றுகளும் பாருங்கள், நல்லா ஹைட்டாக நல்லா பார்க்குறதுக்கு நல்லா தரமான கிடாரி கன்றுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக பிடிச்சிருக்க பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நம்ம சேனல் திரும்பிப்பார் சேனல் மூலிமா பார்த்துட்டு கால் பண்ணுறோன்னு சொன்னீங்கன்னாவே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 60,000 ரூபா வருது. வீட்டில் விற்பனை பண்ணுறதுனால 45,000க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நல்ல தரமான கன்று. இந்த விலைக்கு நீ எங்கே போனாலும் வாங்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல தரமான வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. கன்றுகள் நிறையா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது.